வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோ என் கணிந்த ஜோதிடர் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம மார்ச் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் மார்ச் மாத பலன்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கிய திருப்பம் எல்லாருக்குமே எதிர்பார்த்து அந்த சனி பயிற்சி இருக்கு இந்த சேனல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணும் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல இந்த மாதம் வேலை அமைப்புகள்ல இருந்து சில சில பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை செய்யக்கூடியவர்கள் அதிக அளவு வேலையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு வரீங்க கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக வேலையில ரொம்ப சிக்கல்கள் இந்த இடத்துல இருக்கணுமா இருக்க கூடாதான்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை திடீர்னு இருந்தாப்புல உங்களுக்கு வந்திருக்கும் அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரனாகப்பட்டவர் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே இந்த மாதத்துல இருந்து நீங்க கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் பண வருமானங்கள் இந்த மாதத்துல இருந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய இரண்டாம் பெட்ட அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வரவேண்டிய பணம் நீங்க பாத்தீங்கன்னா கடினமாக உழைத்து சிறுக சிறுக சேமிச்சு நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கட்டும் அப்படின்னு சில உங்களுடைய தெரிந்த நண்பர்கள் கிட்டையோ இல்ல உறவினர்கள் கிட்டையோ கொடுத்து வச்சிருப்பீங்க ஒரு கைமாத்தா கொடுத்த பணம் கூட இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாம இருக்கு உங்களுக்கும் பிரயோஜனம் படல அடுத்து பாத்தீங்கன்னா வாங்கினவங்களும் அதை வச்சு எதுவுமே ஒரு யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பாங்க இந்த அளவுக்கு உங்களுடைய பணமாகப்பட்டது சிறுக சிறுக சேர்த்து உங்களுடைய கடின உழைப்புனால உங்களுடைய வேர்வை சிந்தி உழைத்த அந்த பணமாகப்பட்டது பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல அது உங்களுக்கு ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காமலேயே இருந்திருக்கும் அது எல்லாமே திரும்ப வரக்கூடிய ஒரு நேரம் நீங்க யாருக்கெல்லாம் கடன் கொடுத்தீங்களோ யார்கிட்ட இருந்து எல்லாம் பணத்தை எதிர்பார்த்து இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு புதுசாக நீங்க வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமும் கூட ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு இந்த மாதத்தின் இறுதியில செல்றதுனால இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் கடன் வாங்கி லோன் போட்டு பர்சனல் லோன் போட்டு இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் அடமானம் வச்சு அந்த வருமானத்தின் மூலமாக ஒரு புதிதாக ஒரு நல்ல ஒரு சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகளும் இந்த மாதத்துல தீரக்கூடிய ஒரு நேரம் வாகரத்து வழக்குகள் குழந்தைகள் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏன்னா குழந்தைகள் சம்பந்தமான அதிகப்படியான அவமானங்களை கடந்த காலத்துல சந்திச்சுட்டு இருக்கிறீங்க அந்த அவமானங்கள் எல்லாமே விலகுமா சில பேருக்கு குழந்தைகளுக்கு திருமணத்தை நிச்சயம் பண்ணி அந்த நிச்சயம் மனவேதனை அந்த குழந்தைகளையும் உங்களால சமாதானப்படுத்த முடியாது நீங்களும் அதுல வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை இப்படி எல்லாம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க அதுல எல்லாமே நிவாரணம் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் ஆனவர்கள் புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிடைக்கும் மாதமாக நீங்க சில தேவையில்லாத ஒரு முரண்பாடுகளை இருப்பீங்க இந்த மாதத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு உண்டான சில இடைவெளிகளை அதாவது கணவன் மனைவியாக இருந்தா கூட அதற்குண்டான நெருக்கம் உங்ககிட்ட இல்லாம இருந்திருக்கும் இப்போ அந்த இடைவெளி எல்லாமே குறைந்து ஒரு நல்ல நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட பழகிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது ஏன்னா அந்த சுக்கரனாகப்பட்டவர் அங்க உச்சமாக இருக்கிறார் அடுத்து உங்களுடைய ஏழாம் பிட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த கணவன் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த கலத்திற்கு கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அன்பும் நேசமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக பெரிய அளவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்துல இந்த மார்ச் மார்ச் மாதத்துல நீங்க செய்யக்கூடிய புது முயற்சிகளை கைவிட வேண்டும் ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அளவுக்கு கிரகங்கள் சப்போர்ட்டா இல்ல ஆறாம் இடத்துல புதன் நீச்சமா இருக்கிறாரு சுக்கரன் உச்சமா இருக்கிறாரு ராகுவோட சேர்ந்து இருக்கிறாரு அதனால சில தேவையில்லாத வம்பு வழக்குகள் இந்த காலகட்டத்துல சில கேஸ்ல எல்லாம் போய் மாட்டிக்க கூடிய ஒரு தருணம் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை அப்படியே வேலையை விட்டு நீக்கி உங்களை ஊருக்கு போகக்கூடிய ஒரு தருணம் கூட வரலாம் அதனால கொஞ்சம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையோட இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் நிறைய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது இந்த ஒரு ஒரு நேரம் குடும்ப தேவைகள் எல்லாமே நேரமாக இருக்கும் அந்த ஊர்ல வெளிநாட்டுல நாங்க சொத்துக்கள் வாங்கலாமா இங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுல கடன் வாங்கி பண்ணாதீங்க பண்ணலாம் அதுல எந்த ஒரு நெகட்டிவான இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறிய கடன்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கு அதுல உள்நாட்டில இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தாலும் துலாம் ராசி அன்பர்கள் கடன் வாங்கி சிறிய சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா பெண்களுக்கு மிகப்பெரிய பெரிய அளவுல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் நீங்களே இண்டிபென்டன்டா ஏன்னா சில குடும்பத்துல துலாம் ராசி அன்பர்கள் நீங்க தான் வின்னரா இருப்பீங்க உங்களுக்கு தான் அந்த குடும்பத்தை நடத்தி செல்லணும் அப்படின்னு அப்படின்ற மாதிரியான மிக பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்கும் ஏன்னா கணவர்னால சில சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை குழந்தைகளை காப்பாற்றணும் அடுத்து மாமனார் மாமியாரை வச்சு உழைக்கணும் இந்த மாதிரியான அந்த குடும்பத்துல ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய உலாம் ராசி பெண்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து நிறைய ஒரு மாற்றங்கள் நிறைய ஒரு வெளிச்சமான ஒரு தீர்வுகள் அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றங்கள் வேலையில இது வரைக்கும் இருந்த கரைபடிந்த ஒரு நாட்கள் எல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வரக்கூடிய நேரம் கெட்ட

ஒரு தருணம் வருமானத்திற்கு ஒன்னும் இருக்காது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஆனால் வரக்கூடிய வருமானத்தை எப்படி நீங்க சேமிக்கிறீங்க எப்படி செலவு பண்றீங்க அப்படின்றதுதான் இந்த மார்ச் மாதத்துல இருக்க போது கைக்கு எந்த விதமான ஒரு பிடித்தமும் இல்லாம செலவு பண்ணக்கூடிய ஒரு தருணம் அதாவது கடன் வாங்கிதான் நம்ம இந்த செய்யணும் அப்படின்லாம் இல்லாம வரக்கூடிய வருமானமும் வரக்கூடிய செலவுகளும் நிகராக ஆகுவதற்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு பெண்களுக்கு பெண்கள் முது முயற்சிகள் எடுக்கிறீங்க ஒரு தொழில் செய்யலாம் நினைக்கிறேன் இல்ல ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன் இந்த மார்ச் மாதத்துல இருந்து செய்யலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக செய்யலாம் அதற்குண்டான ஒரு பாக்கியமான அமைப்புகள் உங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்துல இருக்கு ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பதினோராம் வீட்டு அதிபதி ஆகப்பட்ட அந்த சூரியன் ஆகப்பட்டவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார் அதனால எப்படியாவது போராடியாவது நீங்க அந்த தொழில முன்னேறக்கூடிய ஒரு தருணம் போராட்டம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையே அந்த வாழ்க்கையில போராட்டம் இல்லாத ஒரு வெற்றிகளே கிடையாது அதனால ஒரு போராடி தான் இப்பவும் நீங்க அந்த தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் இன்னைக்கு இந்த உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்